நேரலை பிரார்த்தனை உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி. ஓம்காரம் இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. 16 நற்பெயர்கள் பெற்று பெருவாழ்வு வாழ்க. கல்கட்டி கருணை விழி பார்வையாலே கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி 15ஆம் ஆண்டு மகா குரு பூஜை சென்னை செங்குன்றம் கார்னோடை குதிரைப்பண்ணை அருகில் அமைந்துள்ளது. சக்திவேலை அவருடைய கல்லுக்கட்டி சித்தர் ஜீவசமாதி பக்கத்திலேயே மகான் சக்திவேலைய ஜீவசமாதியும் இருக்குது. அது மட்டும் இல்லை, ராமகிருஷ்ண ஐயான்றவருடைய ஜீவசமாதியும் இருக்குது. இன்றைக்கி இங்கே 27/2/2005 வியாழக்கிழமை சாமியோடைய குருபூஜைக்கு போயிட்டு வந்தேன். காலை தாமதமாக தான் போனேன். போயிட்டு வந்த காரணத்தினால வழக்கம் போல் பேட்ரி நிற்காமல் போயிடுச்சு. அதனால் இவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டு நம்மளை நம்பி காத்திருப்பாங்கன்ற நம்பிக்கை எண்ணத்திற்காக மக்களுக்காக இப்போ ஏதாச்சும் சென்ற எண்ணம் இல்லை, கொஞ்ச நேரம் தான் பேட்ரி நிற்கிது. அதுக்காக இப்போ காலை தாமதமாக நேரலை பிரார்த்தனை நடத்துகிறேன், மன்னிக்கணும். 9 மணிக்கு எல்லோரும் காத்திருந்திருப்பீங்க. அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு இந்த மாதிரியெல்லாம் நடக்காமல் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். என்னிடம் நேரிலும் அலைபேசியில் வேண்டிய அனைவரும் மிக மிக நலம். நல்லோர் நினைத்த நலம் பெருக்க, நல்லோர் நினைத்த பிறகு உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. உங்கள் உடல், மனம், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. உங்கள் உச்சந்தலையில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. உங்கள் பெருமூளை, சிறுமூளை, முகுலத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. உங்கள் ஆத்மலிங்கத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. உங்கள் கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. கழுத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. உங்கள் காதுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. கழுத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. முதுகில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. முதுகெலும்பில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. இதயத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகும். நுரையீரலில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகும். வயிற்று உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகும். உங்கள் சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, கர்ப்பப்பை, மார்பகம், முதுகு, முதுகெலும்பு, கழுத்து, இரு தோள்கள், கைகள், முழங்கை, முன்கை, உள்ளங்கை, உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை உடல் முழுக்க வலி, உடல் முழுக்க அரிப்பு, உடல் முழுக்க எரிச்சல் என்று பல வகையாக பல்வேறு நோய்களில் வேதனைப்படுபவர்களுடைய உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. வயிற்று உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகங்கள் அனைத்து உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டாகிறது. இடுப்பு, இரு தொடைகள், கால் முட்டை, கண்டதசை, கணுக்கால், உள்ளங்கால், உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை உங்கள் உடல், மனம், உயிர், ஆன்மா முழுக்க முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டாது. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கணும்னு வருத்தப்படுறவங்க 20 வயதுலேருந்து 60 வயது வரை நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வேண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் சுக பிரசவம் அடைந்து நீண்ட ஆயுள் நல்ல ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர், doctor, engineer, IAS, IPS, chartered account, வக்கீல், மத்திய அரசு பணி, மாநில அரசு பணி மற்றும் தனியார் துறையில் உயர் பதவிகளுக்காக முயற்சி செய்பவர்கள் எல்லாரும் உலக அளவில் சிறப்பு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வேலையில் வருத்தப்படுறவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். வெல்டிங் வேலை, இட்லி கடை, துணிக்கடை, டெய்லர் கடை, அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய பல்வேறு சிறு சிறு தொழில் செய்பவர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சொந்த பணத்தில் வலதுகை செய்து இடதுகை திறம் திருப்பணி செய்கிறவங்க எல்லாரும் உலக அளவில் சிறப்பு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். புது புது திட்டங்கள் தீட்டுவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சாதனையாளர்கள் எல்லாரும் உலக அளவில் சிறப்பு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
வேலையில் வருத்தப்படுறவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும்னு நினைக்கிறேன். வெல்டிங் வேலை, இட்டி கடை, துணி கடை, டெய்லர் கடை, அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய பல்வேறு சிறு சிறு தொழில் செய்வர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சொந்த பணத்தில் வலதுகை செய்து இடதுகை தெரியாமல் திருப்பணி செய்கிறவங்க எல்லாரும் உலக அளவில் சிறப்பு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். புது புது திட்டங்கள் தீட்டுவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சாதனையாளர்கள் மற்றும் திரைப்படத்துறையில் முயற்சி செய்கிறவங்க, ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறையில் முயற்சி செய்கிறவங்க, ஃபிலிம் இண்டஸ்ட்ரீஸில் முயற்சி செய்கிறவங்க எல்லோரும் உலக அளவில் சிறப்பு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள், தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், திருக்கோயில் ஆராய்ச்சியாளர்கள், சித்தர்கள் ஜீவசமாதி ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள், கல்வி மாணவர்களுக்காக பல்வேறு கல்வித்துறையில் திருப்பணி செய்கிறவங்க, ஆசிரியர்கள், பொதுமக்கள், அப்புறம் நீர் மேலாண்மை, ஏரி, குளம், ஆறுன்னு பல்வேறு நீர்நிலைகளை தூய்மைப்படுத்துபவர்கள், அதுக்கான சீர்திருத்தம் செய்கிறவங்க, திருப்பணி செய்கிறவங்க, சமூக ஆர்வலர்கள், மக்களுக்காக பல்வேறு நோக்கத்தில் வலதுகை செய்து இடதுகை திருப்பணி செய்யக்கூடிய பல்வேறு நிலைகளில் செய்யக்கூடிய அனைவருக்காகவும் 16 நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்படணும்னு வேண்டிக்கிறேன். நம்ம தினசரி வந்து மாணவர்களுக்காக வேண்டுகிறோம். அதை நீங்கள் கவனிச்சிருக்கோம், இப்பயும் வேண்டிக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி சித்தர் கல்லுக்கட்டி ஐயா ஜீவசமாதியில் மாணவர்களுக்காக கூடுதல் வேண்டியிருக்கேன். அன்னைக்கு லிங்கிச்செட்டி பாபா எந்தெந்த சித்தர்கள்ட்ட போகிறோமோ அங்கெல்லாம் வந்து மாணவர்கள் தேர்வு எழுதும் மாணவர்கள்லாம் நல்லா இருக்கணுன்றதை நம்ம ஒரு வேண்டுதலாக செஞ்சுக்கிட்டு வரோம். இது இல்லாமல் சென்னையிலேயே நம்ம வீட்டு பக்கத்தில் ஆதிமூல பெருமாள் கோயில், அதாவது வடபழனி ஆண்டவர் முருகன் கோயில் பக்கத்தில் ஆதிமூல இங்கே இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள் முன்னாடி இது பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்க? ஹயக்ரீவர் ஹோமம் மாணவர்களுக்காக, தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்க ஹயக்ரீவர் ஹோமம் பண்ணியிருந்தாங்க. அது குறித்த காணொலி நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இன்னமும் நாளைக்கும் சென்னையில் திருப்போரூர்னு இருக்குது. அந்த பகுதிக்கு காலையில் சீக்கிரம் கிளம்பி போய் ஒரு சில இடங்கள் சித்தர் ஜீவசமாதியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னு ஒரு திட்டம் வச்சுருக்கிறேன். என்ன நடக்குதுன்னு நாளைக்கு காலையில் தான் தெரியும். உடல் அசதியாக இருக்குது, பல்வேறு சூழ்நிலை இருக்குது, ஃபோன் பேட்டரி நிற்க மாட்டேங்குது. இந்த சூழ்நிலையில் சித்தர்கள் நமக்கு நாளைக்கு நிறைய சித்தர்களுடைய தரிசனம் கொடுப்பாங்கன்னு நம்புவோம். அப்படி இருந்தால் அது குறித்த காணொலி வரும். அதே மாதிரி நம்ம கல் குரு பூஜை காணொலி.